தேனியிலிருந்து சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு தாராபுரம் வழியாக கோவை மத்திய சிறைக்கு கொண்டு செல்லும் வழியில் தாராபுரம் ஐடிஐ கார்னர் பகுதியில் எதிரே வந்த வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த ஒரு செய்தி அப்படி மக்களுக்கு மத்தியில பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அவதூறாக பேசிய வழக்கில் சவுக்கு சங்கர் தேனியில் கைது செய்யப்பட்டு கோவைக்கு அழைத்து செல்லப்பட்ட போலீஸ் வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதாவது காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக சமூக வலைத்தளங்களில் பேசிய விவகாரத்தில் சவுக்கு சங்கரை தேனியில் வைத்து கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இதனையடுத்து போலீஸ் வாகனத்தில் சவுக்கு சங்கர் கோவை அழைத்து செல்லப்பட்டார். அப்போது தாராபுரம் ஐடிஐ கார்னர் பகுதியில் எதிரே வந்த வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சவுக்கு சங்கர் உட்பட 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதையடுத்து 3 பேரும் மீட்கப்பட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்பொழுது தாராபுரத்தில் உள்ள வேலு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் விபத்தில் சவுக்கு சங்கர் படுகாயம் அடைந்ததாக கூறப்படும் தகவலை போலீசார் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். Youtuber Savukku Shankar-ஐ அழைத்து சென்ற வாகனம் விபத்து என பரவும் தகவல் உண்மையே. ஆனால் சவுக்கு சங்கருக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. காவலர்களுக்கே சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் காவலர்கள் மட்டும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து சவுக்கு சங்கரை வேறொரு வாகனத்தில் கோவை அழைத்து செல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.